மார்க்சியர்கள் நம்முடைய நாகரிகத்தை அழித்து விட்டார்கள். ஆர் என் ரவி அவர்களே, உங்களுடைய நாகரிகம் என்பது என்ன? மாட்டின் முன்னாலும் குரங்கின் முன்னாலும் மண்டியிட்டு மனிதன் இருப்பது உங்கள் நாகரிகம் என்றால் அந்த நாகரிகத்தை துடைத்தெறிய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். மனிதனுடைய அறிவு விரிந்து பறந்து இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு வரை வந்திருக்கிறது. மாட்டுக்கு முன்னாலும் குரங்குக்கு முன்னாலும் மண்டியிட்டவனாகவே மனிதன் இருந்திருந்தால் இதை அடைந்திருக்க மாட்டான். எது உங்கள் நாகரிகம்? விவரம் தெரியாத குழந்தைக்கு திருமணம் செய்து வைப்பதா? ஒருவேளை பெண் விதவையாகிவிட்டால் வெள்ளை சேலை தான் கட்ட வேண்டும், வெறுந்தரையில் தான் படுக்க வேண்டும், தலையணை கூடாது, பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டு புழுவினும் கீழாக அதுதான் விதவைகளுக்கு விதிக்கப்பட்டது என்று வைத்திருந்தீர்களே, அதுவா? அதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் அதை அழிப்பது மனித குலத்தினுடைய அடிப்படையான வேலைகளில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை மார்க்சியர்கள் மட்டும் செய்யவில்லை, மற்றவர்களும் செய்திருக்கிறார். வித விதவை என்றால் மறுமணம் கூடாது, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. இதை நாங்க நாகரிகம்னு ஏத்துக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு போய் அதை பேசி பாருங்க. கணவன் இறந்து விட்டால் உடன்கட்டை ஏறுவது, உடன்கட்டை ஏறு மறுக்கிற பெண்ணை எரியும் நெருப்பில் உயிரோடு துள்ள துடிக்க எரிய விட்டுக் கொள்வது, இது உங்கள் நாகரிகம் என்றால் அது மண்ணாகி போகும். உங்களுடைய தத்துவத்தை சொல்லுகிற பகவான், அந்த வார்த்தையை பகவான் என்கிற வார்த்தையை கோல்வால்கர் பயன்படுத்துகிறார். யாருக்கு என்று தெரியுமா? மனுவுக்கு. பகவான் மனு என்று சொல்லுகிறார். மனுஸ்மிருதி என்ன சொல்லுகிறது? அதை மனு நீதி என்கிறீர்கள். மனுஸ்மிருதி என்ன சொல்லுகிறது? நான் மற்ற விஷயத்துக்கெல்லாம் போகல. மனிதனை நாலு வர்ணமாக பிரிக்கிறது. இதர மூன்று வர்ணங்களுக்கும் அறிவு கிடையாது, சொற்ப அறிவு. அவங்கவுங்க இதுல போர்க்கலையில், வியாபாரத்தில், அப்புறம் உழைப்பில். நாலாவது வர்ணமாக இருக்கக்கூடிய சூத்திரனுக்கு விதிக்கப்பட்டது என்ன? உழைப்பு மட்டும்தான். மீதி மீதி மூன்று வர்ணங்களுக்கும் உழைப்பது மட்டும்தான் அவனுக்கு விதிக்கப்பட்டது. இதை நாகரிகம் என்று சொன்னால் அதை அடை அடித்து உடைத்து நொறுக்குவது எங்களுடைய வேலை. பெண்களை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது? ஒரு பக்கம் நீங்கள் பெண்கள் தெய்வம் என்று பூஜிப்பீர்கள், இன்னொரு பக்கம் அவள் நம்ப அவள் நம்பக்கூடாதவள், சபலபுத்திக்காரி, சகல நேரங்களிலும் கண்காணிப்பிலேயே இருக்க வேண்டியவள், குழந்தையாக இருக்கும்போது தகப்பனின் கண்காணிப்பில், வளர்ந்துவிட்ட பிறகு மணமுடித்த பிறகு கணவனின் கண்காணிப்பில், வயதான பின்னாலும் கூட கணவனின் கண்காணிப்பில் இருக்க வேண்டியவர். இல்லை என்றால் அவர் தய தய தவறு செய்வாள், சபல புத்திக்காரி என்று சபிக்கிற மனோநிலையை உங்கள் நாகரிகம் என்று சொன்னால் அதை கொளுத்த வேண்டிய பொறுப்பு கம்யூனிஸ்டுகள் மட்டும் இல்லை, மார்க்சியர்கள் மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. எனவே அவதூறு செய்வதாக நினைத்து கொண்டு உங்களை நீங்களே, நான் குழந்தை திருமணத்திற்கு ஆதரவானவன், நான் விதவைகள் மறுமணத்துக்கு எதிரானவன், நான் உடன்கட்டைக்கு ஆதரவானவன், நான் சூத்திரர்கள் தவறு சூத்திரர்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லக்கூடியவன் என்று மனித நாகரிகத்தை மறுக்கிற அறமற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்று பொருள். தைரியம் இருந்தால் இந்த நாகரிகத்தை மார்க்சியர்கள் அளித்தார்கள் என்று சொல்லுங்கள். உண்மையில் மனித குலம் அத்தனைக்கும் பொதுவான நாகரிகத்தை சுரண்டல், உங்கள் உங்கள் நீங்கள் சொல்லுகிற தத்துவம் சுரண்டலை நியாயப்படுத்துகிறது. அது கடவுளின் ஆணை என்கிறது. நாங்கள் சொல்கிறோம் சுரண்டல் தான். சுரண்டலை ஒரு கடவுள் படைத்தான் என்றால் அவன் கடவுளாக இருக்க முடியாது. அடிமைத்தனத்தை கடவுள் படைத்தான் என்றால் அவன் கடவுளாக இருக்க முடியாது. பெண் சபல புத்திக்காரி என்று கடவுள் சொன்னால் கடவுள்தான் தண்டிக்கப்பட வேண்டியவர். எனவே எல்லா விதமான ஒடுக்குமுறைகளையும் சுரண்டலையும் ஒழிப்பதற்கு புறப்பட்டு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற கம்யூனிஸ்டுகள் அதை செய்து கொண்டே இருப்பார்கள். அது உங்கள் நாகரிகம் என்றால் உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அது மனிதகுலத்துக்கு விரோதமான செயல் என்று நாங்கள் கருதுகிறோம். அதை எதிர்த்து போராடுவோம். இன்னொன்று, ஆளுநர் பொறுப்பில் இருந்து கொண்டு முற்றிலும் மோசமான பிற்போக்குத்தனமான மனிதனை அடிமைப்படுத்துகிற விஷயங்களை உங்கள் மாளிகைக்குள் வைத்துக்கொண்டு, ஆளுநர் மாளிகைக்குள் வைத்துக்கொண்டு எங்கள் வரிப்பணத்தில் நீங்கள் அவற்றையெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். இது தகாத செயல், அடாத செயல், அறமற்ற செயல். இத்தோடு ஆளுநர் ஆர் என் ரவி தன்னுடைய இந்த அட்டூழியங்களை நிறுத்தி கொள்ள வேண்டும்.